ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சப்பாத்தியெல்லாம் சுடுவோம் இல்லையா, அதெல்லாம் சுட்டு நம்ம டேரெக்டாக வந்துட்டு ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது அது வந்து அடியில் வந்து தண்ணி விட்டுட்டு 2 சப்பாத்தி 3 சப்பாத்தி அடியில் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாதிரி ஈரப்பதமான மாதிரி ஆயிரும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிளேட் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதில் நம்ம சுட்ட சப்பாத்தியை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடியில் இந்த மாதிரி தண்ணி விடாமல் இருக்கும். எல்லா சப்பாத்தியுமே வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கடையிலேருந்து டேரெக்டாக முட்டை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்ல முட்டையாக கெட்ட முட்டையாக என்னன்றது நமக்கு தெரியாது. அதுவும் டேரெக்டாக வேக வைக்கும்போது அழுகி போகிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் போட்டோன்னே முட்டை வந்துட்டு மிதந்துச்சுன்னா அது வந்துட்டு கெட்ட முட்டை. ஒரு வேளை அடியில் போயிருந்துச்சுன்னா அது வந்து நல்ல முட்டை. செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வரமிளகாலாம் வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக இந்த மாதிரி பழுத்த மாதிரி ஆயிரும். அதை நமக்கு யூஸ் பண்ணலாமா என்னன்னு தெரியாது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்த உடனே ஒரு கடாயில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு லைட்டாக சூடு பண்ணி அதை ரோஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பழுத்து போகாமலும் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக சூடேறினா போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஹாட் பாக்ஸ் எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாளாக நாளாக அதோட டெம்பரேச்சர் லெவல் வந்து கம்மியாயிரும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியை ஹாட் பாக்ஸில் ஊற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா அதோட டெம்பரேச்சர் லெவல் வந்துட்டு அப்படியே இருக்கும். எந்த பொருள் போட்டு வச்சாலும் நல்லா ரொம்ப நேரத்துக்கு ஹீட்டாகவே இருக்கும். 15 நாளைக்கு ஒருக்கா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசையும் போது வந்துட்டு மாவு மீதி வந்து எக்ஸ்ட்ரா ஆயிரும். அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் டேரெக்டாக ஸ்டோர் பண்ணாமல் ஒரு ஈரமான துணியை நல்லா வந்து பிழிஞ்சிடணும். ஈரமான துணியை இந்த மாதிரி ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம பிசைஞ்ச மாவு ஸ்டோர் பண்ணிங்கன்னா 2 நாள் வரைக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேலே ஃபங்கஸ் அந்த மாதிரி வந்துட்டு எதுவுமே வராது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மணி சேவிங் டிப்புன்னு கூட சொல்லலாம். நம்ம கரண்ட்டு போனால் தான் வந்துட்டு மெழுகுவர்த்தி அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ சென்னையில் ஃப்ளட்டெல்லாம் கூட வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த டைமில் 2-3 நாள் கரண்ட் இல்லை. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கடைகளில் கூட மெழுகுவர்த்தி கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தியை இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் மெழுகுவர்த்தி எரியும். அதோட மெழுகு வந்து நிறைய வந்து வேஸ்ட்டாக போகாது. அப்படியே விழுந்தாலும் இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குலேயே அந்த மெழுகு விழுந்துடும். ஸோ that நம்ம ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/2 அன் ஹவர் வரைக்கும் எரிஞ்சால் கூட அதோட மெழுகு வந்து அதிக அளவில் வந்து வேஸ்ட்டாக போகாது. கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எந்த கடையிலுமே எங்களுக்கு வந்துட்டு மெழுகுவர்த்தி கிடைக்கல. ஸோ இந்த டிப் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் வந்துட்டு எரிஞ்சிட்ருக்கு. பாருங்கள், மெழுகு விழுகவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கவுண்டர் டாப்லாம் வந்துட்டு டெய்லி க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? டெய்லி க்ளீன் பண்ணாலுமே அதோட பாலிஷ் வந்துட்டு கம்மியாயிரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி தரையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதோட ஷைனிங் வந்துட்டு நல்லாயிருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும். பாருங்கள், நான் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ண சைடு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் நான் அப்ளை பண்ணலாம், அந்த சைடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதை டெய்லி கூட பண்ணலாம் நீங்கள். எப்போயுமே கவுண்டர் டாப் வந்து நல்லா பளபளன்னு நல்லா பாலிஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக நம்ம பூண்டெல்லாம் உரிப்போம் இல்லையா? அந்த பூண்டு தோல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்துட்டு எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடிக்கடி கை கால் வலி, தலைவலி, இது எல்லா வலியுமே வரும். நம்ம எல்லா நேரமுமே வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசனே வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஹோம் ரெமெடி வந்து பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க தோலெல்லாம் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா டைட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயோ இல்லை ஏதோ ஒரு தவாவோ நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இதை ஒத்தி ஒத்தி வச்சு உங்களுக்கு பொறுக்கிற சூட்டுக்கு வந்துட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒத்தி ஒத்தி வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப பெயின் ரிலீஃபாக இருக்கும். இதை நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லாவே கேட்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி, கை கால் வலி, மூட்டு வலி அண்ட் முழங்கால் வலி இருக்கவங்க, கழுத்து வலி, இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ரிலீஃபாக இருக்கும். சூடு கம்மியாயிடுச்சுன்னா அகெயின் வந்து ரீஹீட் பண்ணி ஒத்தனம் கொடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம சப்பாத்தி போட்டிருந்துருப்போம், அப்படி இல்லைன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்திருப்போம், இல்லை நார்மலாகவே தோசை வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியை இதில் தெளித்து விட்டுட்டு வெங்காயம் இல்லைன்னா கத்திரிக்காய் வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தோசை போட்டிங்கன்னா தோசை ஒட்டாமல் வரும், அதே மாதிரி நல்லா கிறிஸ்பாகவும் வரும். நான் கொஞ்சம் மொந்தமாக தோசை ஊற்றிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தோசைக்கல்லும் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலலாம் தேங்காய் வாங்கி உடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே வந்து வச்சுருவோம். அது 2 நாளில் பார்த்தீங்கன்னா மேலே கருப்பு கருப்பாக வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா வச்சுட்டிங்கன்னா 4-5 நாள் ஆனாலும் அதில் கருப்பு கருப்பாக படியாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தேங்காய். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு அப்படி இல்லைன்னா சால்ட் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தேங்காவை இந்த மாதிரி முக்கி வச்சிட்டிங்கனாலும் 4-5 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலலாம் பிஸ்கெட் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு ஒரு 4-5 நாள் ஆக ஆக அதோட கிறிஸ்ப்னஸ் வந்து கம்மியாயிரும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏர்டைட்டான கண்டெய்னரில் பிஸ்கெட்டை போட்டுட்டு அதில் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பச்சரிசி, அதை வந்து மேலே கொஞ்சமாக போட்டு வச்சுட்டு ஏர்டைட்டான கண்டெய்னரில் மூடி வச்சுட்டிங்கன்னா அதோட கிறிஸ்பினஸ் வந்துட்டு நல்லா மெயின்டைன் ஆகும், நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். இது முக்கியமாக வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலலாம் வந்துட்டு ரெகுலராக பூண்டு யூஸ் பண்ணுவோம். அதை வந்துட்டு சில பேர் உரிச்சு வைப்பாங்க, சில பேர் உரிக்காமல் அப்போதைக்கு அப்போதைக்கு வந்து உரிச்சுப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் இந்த மாதிரி உட்காந்து உரிச்சிட்டு இருக்க முடியாது. அதுக்கு டக்குன்னு ஒரு மத்து அப்படி இல்லைன்னா மேஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு இப்படி தட்டினீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு நெயில் கட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உரிச்சு விட்டுட்டிங்கன்னா டக்குன்னு வந்துடும். இல்லை நெயில் கட்டர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு பூண்டை இந்த பேக் சைடில் போட்டு தட்டினீங்கன்னா அதோட தோல் வந்து விரிஞ்சு கொடுக்கும். ஸோ டக்குன்னு வந்து உரிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துல நம்ம 10 பல்லு பூண்டுக்கு மேலேயே உரிச்சிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஹரிபரியாக நம்ம வேலைக்கு போகும்போது வந்துட்டு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது நாளாக நாளாக அடியில் வந்து கருப்பு மாதிரி படிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அதில் சிக்கு வாடையும் வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மரச்செக்கு எண்ணெயெல்லாம் வாங்கினீங்கன்னா சீக்கிரமாகவே சிக்கு வாடை வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மிளகு எடுத்து அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம முட்டையெல்லாம் வேக வைக்கும் போது சில நேரம் வந்து முட்டை உடஞ்சி அதோட கரு வந்து வெளியே வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் கல்லுப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டை வந்துட்டு அந்த மாதிரி உடஞ்சி வராது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேக வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி டம்ளரில் போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உரிக்க வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், முட்டை கொஞ்சம் கூட உடையில, நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். காலையில் வேலைக்கு போகிற அவசரத்தில் வந்து வீட்டில் யாராவது புதினா சட்னி கேட்குறாங்க அப்படிங்கும்போது அந்நேரம் உட்காந்து நமக்கு புதினா வந்து கிள்ளிட்டு இருக்க முடியாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜன்னி கரண்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி புதினாவோட குச்சியை வந்து இப்படி சொருகி வச்சிட்டோம்னா அடியில் குடி இழுத்தோம்னா வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு எல்லாம் வந்து தனியாக வந்துடும். கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு எல்லா இலையும் வந்து பிச்சு எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் ஹரிபரியாக கிளம்பும் போது புதினா சட்னி அரைக்கணும், புதினா சாதம் செய்யணுங்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். காலையில் நம்ம வந்து பால் காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்துட்டு இப்போ அந்த பால் பாத்திரத்தை கழுவும் போது அடியில் அப்படியே வந்து ஒட்டி இருக்கும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் பாலை ஊற்றி காய வச்சிங்கன்னா அடியில் வந்து அந்த மாதிரி ஒட்டாமல் வரும். ஸோ நமக்கு கழுவுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். காலையில் நேரத்தில் நமக்கு வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.